மருத்துவர் சண்முக கனி. நான் மருத்துவம் மற்றும் ஊரக நலத்துறையில் இயக்குநராக பணிபுரிந்து வருகிறேன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது வள்ளுவர் வாக்கு. நோயின்மையே மிக சிறப்பான அம்சமாகும் மனிதனுக்கு. ஆனால் நோய் என்று ஒன்று வந்துவிட்டால் அந்த நோயை கண்டறிந்து அதன் தன்மையை ஆராய்ந்து அதற்கான ட்ரீட்மெண்ட்டை நம்ம வழங்கணும். அதற்கு தமிழ்நாடு அரசு நல்ல பல திட்டங்களை உருவாக்கி உள்ளது. அதன் அங்கமாக மருத்துவம் மற்றும் ஊரக நலத்துறை விளங்கி வருகிறது. இந்த மருத்துவத்துறையானது 1875ஆம் ஆண்டு துவங்கப்பட்டு 1947ஆம் ஆண்டு மெட்ராஸ் மாநிலத்தின் சர்ஜன் ஜெனரல் பதவியாக இருந்து தற்போது மருத்துவம் மற்றும் ஊரக பணி இயக்குநரகமாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த இயக்குநரகம் இரண்டாம் நிலை மருத்துவ சேவையாக சிகிச்சைகள் வழங்கி வருகிறது. மருத்துவம் மற்றும் ஊரக நலத்துறை இயக்ககத்தின் கீழ் 37 அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைகள், 198 வட்ட மருத்துவமனைகள், 58 வட்டம் சாரா மருத்துவமனைகள், 7 மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனைகள், 11 அரசு மருந்தகங்கள், 2 காசநோய் மருத்துவமனைகள், 7 தொழுநோய் மருத்துவமனைகள் மற்றும் ஒரு மனநல மறுவாழ்வு மையம் ஆகியவை செயல்பட்டு வருகின்றன. எங்களிடம் உள்ள மருத்துவமனைகளில் 93 அரசு மருத்துவமனைகளில் சீமாங்க் என்று சொல்லப்படும் அவசர கால மகப்பேறு மற்றும் குழந்தைகள் பராமரிப்பு மையங்களும், 110 மருத்துவமனைகளில் பச்சிளங்குழந்தைகள் பிரிவுகளும், 49 அரசு மருத்துவமனைகளில் பச்சிளங்குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவுகளும் செயல்பட்டு வருகின்றன. மேலும் 52 மருத்துவமனைகளில் விபத்து மற்றும் அவசரகால சிகிச்சை முன்னெடுப்பு மையங்கள், அதாவது தாய் என்று சொல்லப்படும் Tamil Nadu accident and emergency care initiative வழியாக அவசர மருத்துவ சேவைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. எங்கள் கீழ் செயல்படும் மருத்துவமனைகள் முதல் கட்ட மருத்துவமனைகளான ஆரம்ப சுகாதார மருத்துவமனைகளில் அளிக்கப்படும் சிகிச்சைகளுக்கும், மூன்றாம் நிலை மருத்துவமனைகளாக செயல்பட்டு வரும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் அளிக்கும் சிகிச்சைக்கு இடையே உள்ள பாலமாக செயல்பட்டு சிகிச்சை இரண்டாம் நிலையாக சிகிச்சைகள் அளித்து வருகின்றன. பொதுமக்களுக்காக கீழ்கண்ட சேவைகள் மற்றும் சிகிச்சைகளை எங்கள் அரசு மருத்துவமனைகள் வழங்குகின்றன. உள்நோயாளிகள் மற்றும் வெளிநோயாளிகள் பிரிவு, பேறுகால முன்கவனிப்பு மற்றும் பின்கவனிப்பு பிரிவு, மருத்துவம், அறுவை சிகிச்சை, மகப்பேறு மற்றும் மகளிர் நலம், கண், காது, மூக்கு மற்றும் தொண்டை, பால்வினை நோயியல், எலும்பு முறிவு, மயக்கவியல், குழந்தை நலம், பல் மருத்துவம், மனநல மருத்துவம், அவசரகால ஊர்தி சேவை, ஆய்வுக்கூட சேவை, தொழுநோய், காசநோய், நீரிழிவு மற்றும் இதய நோய், தொற்றா நோய் பிரிவு, விபத்து மற்றும் அவசர சிகிச்சை, குடும்ப நலம், காது கேளாண்மை தடுப்பு திட்டம், தமிழ்நாடு விபத்து மற்றும் அவசர சேவை திட்டம், விஷமுறிவு சிகிச்சை, மதுபோதை மறுவாழ்வு புனரமைப்பு மையம், புற்றுநோய் சிகிச்சை சேவை, வலி மற்றும் நோய் ஆதரவு சிகிச்சை மையம், சர்க்கரை நோய் மற்றும் உயர் இரத்த அழுத்த சிகிச்சைகள், இரத்த சுத்திகரிப்பு டயாலிசிஸ் என சொல்லப்படும் பிரிவுகள் ஆகிய அனைத்தும் பொதுமக்களுக்கு இலவசமாக நமது அரசால் வழங்கப்பட்டு வருகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.